அத்தியாயம் 4. இறுதிப் போர். நெருங்கி வரும் பயங்கரத்தின் அழுத்தத்தில் சுரங்கங்கள் அதிர்ந்தன. மாற்றம் பெற்ற உயிரினங்களின் அலறல்கள் சுவர்களில் எதிரொலித்தன. மேலும் காற்று முழுவதும் மரணம் மற்றும் அழுகிய நாற்றம் வீசியது. கணேஷ், ராம் மற்றும் ஹரி முடிவில்லாத இருளை தாண்டி போராடினர். செர்னோபிலின் நச்சுத்தன்மை வாய்ந்த மண்ணுக்கு அடியில் புதைந்திருந்த ஒரு பிரம்மாண்டமான வட்ட வடிவ அறைக்குள் அவர்கள் வந்தடைந்தனர். அறையின் மையத்தில் ஒரு மனிதன் நின்றிருந்தான். உயரமான, ஒல்லியான, ஒரு கருப்பு கோட்டில் சுற்றப்பட்டவன். அவனது முகம் கூர்மையாக, உயர்ந்த கன்னத்து எலும்புகளுடன் மற்றும் குளிர்ந்த நிறமற்ற கண்களுடன் இருந்தது. அவை அவர்களை நேராக ஊடுருவி பார்ப்பது போல தோன்றின. டாக்டர் மிகேல் இவானோவ். கணேஷ் தனது துப்பாக்கியை உயர்த்திய போதும் அவன் கலங்கவில்லை. ராம் வெளியேறும் வழிகளை மறைத்த போது அவன் பீதியடையவில்லை. அவன் வெறுமனே புன்னகைத்தான், மெதுவான, பயங்கரமான புன்னகை. நீங்கள் இங்கு வந்திருக்கக்கூடாது, சிறிய எலிகளே. இவானோவ் தனது கனத்த ரஷ்ய உச்சரிப்புடன் கிட்டத்தட்ட கேலி செய்யும் குரலில் கூறினான். ஆனால் அது இப்போது ஒரு பொருட்டல்ல. உங்கள் மரணங்கள் எதையும் மாற்றப் போவதில்லை. கணேஷ் கண்களை சுருக்கினான். நீ யார்? இது என்ன இடம்? இவானோவ் இருண்ட சிரிப்பொலி எழுப்பினான். நான் எதிர்காலம். இந்த இடம் பரிணாம வளர்ச்சி. உங்கள் உலகம் பயப்படும் ஒன்றை நான் செதுக்கியுள்ளேன். மரணத்திற்கும் பலவீனத்திற்கும் அப்பாற்பட்ட உயிர் வாழ்தல். உங்கள் இனம் சாம்பலானதும் என் படைப்புகள் பூமியை ஆளும். அவன் சற்று திரும்பி தனக்கு பின்னால் இருந்த தடித்த கண்ணாடிச் சுவரை கை காட்டினான். அதற்கு பின்னால் டஜன் கணக்கான பிரம்மாண்டமான மாற்றம் அடைந்த உருவங்கள் வேற்றுலக உயிரினங்கள் போல் இருந்தன. அவற்றின் உடல்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட உயிர் துடிப்புடன் இருந்தன. கதிர்வீச்சு ஒரு வரம், சாபமல்ல. இவானோவ் தனது குரலை உயர்த்தி கூறினான். நான் அதை மேம்படுத்தினேன். நான் அதை வேகப்படுத்தினேன். விரைவில் உலகம் என் புதிய இனங்களுக்கு அடிபணியும். உங்கள் அரசாங்கங்கள் அல்ல, உங்கள் படைகள் அல்ல, யாராலும் அதை தடுக்க முடியாது. ராம் தனது முஷ்டிகளை இறுக்கினான். அவனது மனம் வேகமாக செயல்பட்டது. கணேஷ் துப்பாக்கியின் பிடியை இறுக்கினான். ஹரி பதற்றத்துடன் அசைந்தான். அவனது நெற்றியில் வியர்வை வழிந்தது. நீ பைத்தியக்காரன், கணேஷ் உருமினான். இவானோவ் குளிர்ந்த, கூர்மையான சிரிப்புடன் சிரித்தான். பைத்தியக்காரனா? இல்லை, தொலைநோக்கு பார்வை கொண்டவன். நீங்கள் மூவரும் என் பிள்ளைகளுக்கு நீங்கள் வெறும் இறைச்சி மட்டும்தான். குட்பை. அவன் சுவரில் ஒரு பொத்தானை அழுத்தினான். கண்ணாடி நொறுங்கியது. மாற்றம் அடைந்த உருவங்கள் அசைந்தன.
கணேஷ், ஓடு! ராம் கத்தினான். ஆனால் ஏற்கனவே தாமதமாகிவிட்டது. கண்ணாடி வெடித்து வெளியே சிதறியது. அரக்கர்கள் சுதந்திரமாகினர். இவானோவ் திரும்பி அமைதியாக ஒரு பக்க சுரங்கத்திற்குள் புகை மற்றும் நிழல்களுக்குள் மறைந்தான். மூவரையும் மரணத்திற்கு கைவிட்டுச் சென்றான். உயிரினங்கள் பாய்ந்தன. கணேஷ் சுடத் தொடங்கினான். தனது ரிவால்வரை முதல் உயிரினத்தின் மீது காலியாக்கினான். ஆனால் அது ஓரளவுதான் அதன் வேகத்தை குறைத்தது. ஹரி ஒரு கீழே விழுந்த குழாயை பிடித்துக்கொண்டு கண்மூடித்தனமாகச் சுழற்றினான், அலறினான். ராம் ஒரு உயிரினத்தை தள்ளிவிட்டான். அவனது நெற்றியில் ஒரு நகக்கீறல் பட்டதால் இரத்தம் வழிந்தது. அவர்கள் மாட்டிக்கொண்ட விலங்குகள் போல போராடினர், நம்பிக்கையற்றவர்களாக, எண்ணிக்கையில் குறைவானவர்களாக, உதவியற்றவர்களாக. நாம் மையக் கட்டுப்பாட்டை அடைய வேண்டும், ராம் குழப்பத்தின் நடுவே கத்தினான். கணேஷ் ஹரியின் கையை பிடித்து ஒரு உயிரினத்தின் பற்களிலிருந்து அவனை இழுத்துச் சென்றான். அவர்கள் சுரங்கம் வழியாக விரைந்து ஓடினர். ஒவ்வொரு அடியும் மரணத்திலிருந்து மயிரிழை தப்புதலாக இருந்தது. உயிரினங்கள் அவர்களுக்கு பின்னால் அலறின. அவர்கள் மையக் கட்டுப்பாட்டு அறைக்கு வந்தடைந்தனர். அலாரங்கள் ஒலித்தன. கதிர்வீச்சு அளவு ஆபத்தான அளவு உயர்ந்தது. கணேஷ் கட்டுப்பாட்டு கீபோர்டை நோக்கி விரைந்தான். அதே நேரத்தில் ராம் மற்றும் ஹரி கனரக இயந்திரங்களை கொண்டு கதவை அடைத்தனர். என்னால் ஒரு மெல்ட் டவுன் ஐ தூண்ட முடியும். எல்லாவற்றையும் அழிக்க முடியும். கணேஷ் மூச்சு வாங்கினான். செய், ராம் கத்தினான். மற்றொரு உயிரினத்தை தடுத்து நிறுத்தி அது தடையை உடைத்து கொண்டு உள்ளே நுழைந்திருந்தது. ஹரி தனது காயங்கள் இருந்த போதிலும் தனக்கு எஞ்சியிருந்த அனைத்து பலத்துடன் போராடினான். கோபத்துடனும் பயத்துடனும் அலறினான். மையப்பகுதி முணுமுணுக்கத் தொடங்கியது. தரை குலுங்கியது. முழு வசதியும் அதிர்ந்தது. தன்னை தானே கிழித்து கொள்ள சில வினாடிகளுக்கு முன் இருந்தது. கணேஷ் இறுதி ஓவர்ரைட் சுவிட்சை அடித்தான். மெல்டவுன் சீக்வென்ஸ் இனிஷியேட்டட், கணினியின் இறந்த குரல் அறிவித்தது. ஆனால் அவர்கள் தப்பிக்கும்போது பிரம்மாண்டமாகவும் கோரமாகவும் இருந்த ஒரு உயிரினம் அவர்களின் பாதையை தடுத்தது. கணேஷ் தனது துப்பாக்கியை உயர்த்தினான். காலியாக இருந்தது. ஹரி குரோபாரை இறுக்கமாக பிடித்தான். அரக்கனுக்கும் தனது நண்பர்களுக்கும் இடையில் நின்றான். ராம் இரத்தம் கசிந்து நிற்க முடியாத நிலையில் மெல்லிய குரலில் முணுமுணுத்தான். இதை நாம் முடிக்க வேண்டும். ஒன்றாக. இறுதிப்போர் கொடூரமானது. அரக்கன் ஹரியை சுவரில் தூக்கி எறிந்தது. ஆனால் அவன் மீண்டும் எழுந்தான். நொண்டி நடந்தான். கணேஷ் பக்கத்திலிருந்து தாக்கினான். தன்னால் முடிந்த அனைத்தையும் கொண்டு தாக்கினான். ராம் ஒரு உலோகத் துண்டை கண்டான் மற்றும் ஒரு கர்ஜனையுடன் அதை உயிரினத்தின் கண்ணில் செலுத்தினான். அந்த கொடூர அரக்கன் துடிதுடித்து அலறியது. இறுதியாக சரிந்து விழுந்து இறந்தது.
தரை பிளந்தது. குழாய்கள் வெடித்தன. சுரங்கங்கள் வழியாக தீ சீறி பாய்ந்தது. மூவரும் தடுமாறியபடி பாதி மயக்க நிலையில் சுரங்கத்தை விட்டு வெளியே வந்தனர். அவர்களுக்கு பின்னால் உள்ள உலை கிரிட்டிக்கல் நிலையை அடைந்தது. வெளியே இருந்த சேஃப்டி பங்கருக்குள் சென்று மூடிக்கொண்டனர். ஒரு இறுதி காது செவிடாக்கும் வெடிப்பு பூமியை பிளந்தது. கதிர்வீச்சு தூசி நிறைந்த ஒரு காளான் மேகத்தை எரியும் வானத்திற்கு அனுப்பியது. பூமி மெல்டவுனின் அதிர்வுகளால் குலுங்கியது. அவர்கள் பங்கரன் உள்ளே அதிர்வினால் சரிந்து விழுந்தனர். கணேஷ் ராம் மற்றும் ஹரி பார்த்தான். ஒரு பலவீனமான கசப்பான புன்னகையை சிரமத்துடன் உதிர்த்தான். மறுநாள் எரிந்து கொண்டிருக்கும் இடிபாடுகளுக்கு வெளியே உடைந்த தரையில் படுத்திருக்க தொலைவில் சைரன்கள் ஊளையிட்டன. அடர்த்தியான புகையின் வழியாக அவர்கள் நிலத்தடி ஆய்வகத்தின் கருகிய இடிபாடுகளை வெறித்துப் பார்த்தனர். டாக்டர் மிகேல் இவானோவின் உடலை அவர்கள் கண்டுபிடிக்கவில்லை. தீயால் விழுங்கப்பட்ட வெற்று நடைபாதைகள் மட்டுமே இருந்தது. இது முடிந்துவிட்டதா? ஹாரி முணுமுணுத்தான். கணேஷ் உடனடியாக பதிலளிக்கவில்லை. முடிந்திருக்கலாம், கணேஷ் கடைசியில் கூறினான். அல்லது ஒருவேளை அந்த உண்மையான அரக்கன் வெறும் நிழலாய் நழுவி இருக்கலாம். மூவரும் நடந்து சென்றனர், மாறிய மனநிலையில், காயங்களுடன்.
என்ன நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருக்கா? கதை பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இந்த கதையை பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நீங்க நம்ம சேனலுக்கு புதியவரா இருந்தா subscribe செய்து பெல் நோட்டிபிகேஷனையும் ஆன் செய்ய மறந்துடாதீங்க.